உங்களை ஆயுர்வேதம் டுடே மாத இதழ் வழங்கும் இயற்கை நலம் சேனல் அன்புடன் வரவேற்கிறது. நாம் இன்று புங்கை மரத்தின் மருத்துவ குணங்களை பற்றி பார்க்கலாம். புங்க மரத்தின் இலை, பூ, வேர், விதை, எண்ணெய் அனைத்துமே மருத்துவ பயன்கள் கொண்டவை. குழந்தைகளின் பல நோய்களுக்கு புங்க இலை சிறந்த வீட்டு மருந்தாக பயன்படுகிறது. இலைச்சாறு வயிற்று உப்பிசம், அஜீரண கோளாறுகள், இருமல், சளி, பேதி, பசியின்மை போன்றவற்றை போக்கும். புங்க இலைச்சாறு சரும நோய்களையும் தீர்க்கக்கூடியது. மூல உபத்திரத்திற்கு மருந்தாகும். புங்க மரப்பட்டை தோற்பு திறன் உடையது. இரத்தம் கசியும் மூல நோய்க்கு சிறந்தது. புங்க மரத்தின் பால் புண்களை, வாயுவை நீக்கும் தன்மை கொண்டது. உடலை பொன் போன்ற நிறத்திற்கு மாற்றும். புங்கம் பூக்கள் உடலில் சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்தும். புங்கம் பூ எடுத்து நெய்விட்டு வதக்கி தூள் செய்து கொண்டு தினமும் ஒரு ஸ்பூன் அளவு உட்கொண்டு வர மேக நோய்கள் வராது. மேலும் மேக நோயின் பாதிப்புகள் முற்றிலும் நீங்கும். இதை தொடர்ந்து ஒரு மண்டலம், அதாவது 48 நாட்கள் சாப்பிட்டு வருவது நல்லது. நீரிழிவினால் ஏற்படும் தாகத்தை தீர்க்க பூக்களை குடிநீர் செய்து அருந்தலாம். புங்கம்பூ, புளியம்பூ, வசம்பு, சின்ன வெங்காயம், சீரகம், வெட்பாலை அரிசி, நன்னாரி இவை ஒவ்வொன்றிலும் 35 கிராம் அளவு எடுத்து 3/4 லிட்டர் பாலில் கொதிக்க வைத்து 1 லிட்டர் புங்க எண்ணெய் விட்டு காய்ச்சி கரப்பான், நாள்பட்ட ஆறாது புண்கள் மீது தடவி வர அவை எளிதில் குணமாகும். புங்க இலையை வதக்கி வீக்கங்களுக்கு கட்டி வர வீக்கம் குறையும். புங்க விதை கால் புண், கிரந்தி, கரப்பான், காது நோய், கண் நோய் ஆகியவற்றை நீக்கும் ஆற்றல் கொண்டது. ஆனால் புங்க விதையானது மலத்தை கட்டும். காட்டுப்புங்க விதைக்கு உரமாக்கி வெப்பமகற்றி பண்புகள் உள்ளன.
மார்புசளி, குத்திருமலுக்கு புங்க விதை பயன்படுகிறது. சரும நோய்களுக்கும் ஆறாத புண்களுக்கும் கீழ்வாதத்திற்கும் விதையை அரைத்து பற்று போடலாம். புங்கமர வேர்களிலிருந்து சாறு எடுத்தும் புண்களுக்கு தடவி வரலாம். மற்றும் ஆறாத புண்கள், பிளவை, மேகப்புண்கள் ஆகியவற்றை குணப்படுத்த தேங்காய் பாலுடன் உபயோகிக்கலாம். வேர் பட்டையை புசித்தால் இருமல், ஈழை முதலியன குணமடையும். புங்கமர விதைகளில் இருந்து பெறப்படும் எண்ணெய் வாத வியாதிகளுக்கும் மூட்டு வலிக்கும் இந்திய மருத்துவ முறைகளில் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. புங்க எண்ணெய் சருமத்தை பாதுகாப்பதுடன் பளபளக்க செய்யும். தினமும் உடலில் புங்க எண்ணெய் தடவி வந்தால் சரும நோய்கள் எதுவும் தொற்றாது. புங்கவேரின் தோலை நீக்கி மெல்லியதாக சீவி சாறு பிழிந்து அதற்கு சமமான அளவு தேங்காய்பால் சேர்த்து காய்ச்சி வைத்துக்கொண்டு ஒரு மெல்லிய துணியில் நினைத்து கொண்டு பிளவை, ஆறாத புண்கள், பால்வினை நோய்களால் ஏற்பட்ட புண்கள் மீது தடவி வர புண்கள் எளிதில் ஆறும்.
இயற்கையோடு இணைய விரும்பினா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.